National Testing Agency வழியாக நடைபெற்ற யூஜிசி நெட் தேர்வானது ரத்து செய்யப்பட்டது மற்றும் சிஎஸ்ஐஆர் யூஜிசி நெட் தேர்வானது போஸ்ட்பான் செய்யப்பட்டது. தற்போது இந்த தேர்வுக்கான புதிய தேர்வு நாள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி என்சிஇடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வானது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், ஜாயிண்ட் சிஎஸ்ஐஆர் யூஜிசி நெட் தேர்வானது இருபத்தைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையும், யூஜிசி நெட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வானது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு உள்ளதாக நடைபெறும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தேர்வானது முழுவதும் கம்ப்யூட்டர் பேஸ்ட் தேர்வாக நடைபெறும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. முன்னதாக யூஜிசி நெட் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்வானது பென் அண்ட் பேப்பர் ஆஃப்லைன் மோடாக நடைபெற்றது. ஆனால் தற்போது கம்ப்யூட்டர் பேஸ்ட் தேர்வாக நடைபெறும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தேர்வு குறித்து மேலும் விவரங்களுக்கு W W W dot N T A dot A C dot I N இந்த இணையதளம் வழியாக தெரிந்து கொள்ளலாம் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுபோல All India AYUSH Post Graduate Entrance தேர்வானது முன்னர் அறிவித்தபடி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெறும் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து மேலும் தகவல்கள் தெரிந்து கொள்ள இமெயில் ஐடி கொடுத்திருக்காங்க. என்சிஇடி தேர்வர்கள் N C E T at N T A dot A C dot I N இந்த இமெயில் ஐடி வழியாகவும், சிஎஸ்ஐஆர் நெட் தேர்வர்கள் C S I R N E T at N T A dot A C dot I N இந்த இமெயில் ஐடி வழியாகவும், யூஜிசி நெட் தேர்வர்கள் U G C N E T at N T A dot A C dot I N இந்த இமெயில் ஐடி வழியாகவும், All India AYUSH Post Graduate Entrance தேர்வர்கள் A I A P G E T at N T A dot A C dot I N இந்த இமெயில் ஐடி வழியாகவும் தெரிந்து கொள்ளலாம் என்பதையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.